Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கற்றாழையில் ஜூஸ் எப்படி போடலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதுதாங்க ஒரு ஃபுல் கத்தாழை செடி. இப்போ இதில் ஒவ்வொரு லீஃபாக நம்ம கட் பண்ணணும். இப்போ நான் வந்து நாலு லீஃப் எடுத்து இன்றைக்கி கட் பண்ணி ஜூஸ் போட போகிறேன். இப்போ நான் அந்த லீஃபை எப்படி கட் பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இதோ பாருங்கள், நாலு லீஃப் கட் பண்ணி இப்போ நான் அதை தண்ணியில் போட்டிருக்கேன் பாருங்கள். இனி திரும்ப இந்த கார்னரில் இருக்க முள்ளெல்லாம் லைட்டாக சீவிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி திரும்ப தண்ணியில் போடணும். பேசலாமா? இதோ பாருங்கள், கத்தாழையை நாலு பீஸாக நான் கட் பண்ணிட்டேன். இப்போ சைடில் இருக்க அந்த முள்ளெல்லாம் இப்படி கட் பண்ணிடணும். அருவாமனையிலையும் சீவலாம், கத்திலையும் நீங்கள் கட் பண்ணலாம். இதோ பாருங்கள், இப்போ இந்த ரெண்டு சைடும் நான் கட் பண்ணிட்டேன். இதை அப்படியே தண்ணியில் சத்தோட ஊற போடணும். இதோ இருக்கு பாருங்க.
ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இப்படி ரெண்டாக நறுக்கிட்டு தண்ணியில் போட வேண்டியதாங்க. இதே மாதிரி நாளையும் சீவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்க, இப்போ அதே மாதிரி சைடில் இருக்க வேஸ்ட்டு, அந்த முள் இருக்கிறதெல்லாம் சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு நல்ல பீஸெல்லாம் எடுத்து கட் பண்ணி இந்த பாருங்க போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். தண்ணியில் போட்டு வச்சுட்டு சைடில் இருக்க இந்த லீஃபை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துடணும், ஈஸியாக வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம சின்ன கத்தி எடுத்து இதோ பாருங்க, இந்த பக்கம் இருக்கிறத சீவி அப்படியே எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டுறணுங்க. போட்டுட்டு நல்லா கழுவணும், ஒரு எயிட் டைம்ஸ் ஆவது கழுவணும். இப்போ நான் இதெல்லாம் தோல் சீவி எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதோ பாருங்க, நாலு லீஃபும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எட்டு டைம் நல்லா நல்லா தண்ணி ரொம்ப விட்டு அலசணும். இப்போ நம்ம அதை அலசுவோம். இப்போது அதாவது கழுவணும். நல்லா பெரிய பாத்திரத்தில் கூட நீங்கள் போட்டு கழுவிக்கோங்க. எங்களுக்கு பழகிருச்சு, இந்த பாத்திரம் போதும். இதோ பாருங்க, இந்த வழுவழுப்பு தெரியுது பாருங்க நமக்கு பார்க்கும்போதே. அந்த வழுவழுப்பு போக கழுவணும். ஒன் டைம் தான் நான் கழுவியிருக்கேன், ரெண்டாவது டைம் கழுவியாச்சு. இப்போ இது நாலாவது டைம். இந்த மாதிரி இன்னொரு நாலு டைம் கழுவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, நல்லா எட்டு டைம் கழுவிட்டேன். அந்த வழுவழுப்புலாம் போயிடுச்சு பாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க, பார்க்கும்போதே சாப்பிடலாம் போல இருக்கு. இப்போ இதை நம்ம ஜூஸ் போட்டு சாப்பிட்டோம்னா சுகர் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்ல குளிர்ச்சி. இப்போ நம்ம ஜூஸ் எப்படி அடிப்போம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
இப்போது சூப்பரான கற்றாழை ஜூஸ் ரெடிங்க. இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.